திருப்பாடல்கள் எண்பத்தி மூன்றாம் அதிகாரம் கடவுளை மௌனமாயிராதேயும் பேசாமல் இராதேயும் இறைவனை அமைதியாயிராதேயும் ஏனெனில் உம் எதிரிகள் அமளி செய்கின்றார்கள் உம்மை வெறுப்போர் தலை தூக்குகின்றார்கள் உம் மக்களுக்கு எதிராக வஞ்சகமாய் சதி செய்கின்றார்கள் உம் பாதுகாப்பில் உள்ளோர்க்கு எதிராக சூழ்ச்சி செய்கின்றார்கள் அவர்கள் கூறுகின்றார்கள் ஓர் இனமாக அவர்களை இல்லாதவாறு ஒழித்திடுவோம் இஸ்ரேலின் பெயரை எவரும் நினையாதவாறு செய்திடுவோம் அவர்கள் ஒருமனப்பட்டு சதி செய்கின்றார்கள் உமக்கு எதிராக உடன்படிக்கை செய்து கொண்டார்கள் ஏதோமின் கூடாரத்தார் இஸ்மவேலர் மோவாவியர் அக்ரியர் கெவாலியர் அம்மோனியர் அமலேக்கியர் பெலிஸ்தியர் மற்றும் தீர்வாழ் மக்களே அவர்கள் அவர்களோடு அசீரியரும் சேர்ந்து கொண்டு லோத்தின் மைந்தருக்கு வழக்கையாயிருந்தனர் மீதியானுக்கும் கீசோன் ஆற்றினருகே சீசராவுக்கும் யாபீனுக்கும் செய்தது போல அவர்களுக்கும் செய்தருளும் அவர்கள் ஏன் அழிக்கப்பட்டார்கள் அவர்கள் மண்ணுக்கு உரமானார்கள் ஒரேவுக்கும் சேவுக்கும் செய்தது போல் அவர்களின் உயர்குடி மக்களுக்கும் செய்தருளும் செபாவுக்கும் சல்முன்னாவுக்கும் செய்தது போல் அவர்களின் தலைவர்களுக்கும் செய்தருளும் ஏனெனில் கடவுளின் மேய்ச்சல் நிலத்தை நமக்கு உரிமையாக்கி கொள்வோம் என்று அவர்கள் கூறினார்கள் என் கடவுளை சூறாவளியில் புழுதியென காற்றில் பதறென அவர்களை ஆக்கியறலும் நெருப்பு காட்டை எரிப்பது போலவும் தீக்கனல் மலைகளை சுட்டெரிப்பது போலவும் அவர்களுக்கு செய்தருளும் உமது புயலால் அவர்களை துரத்திவிடும் உமது சூறாவளியால் அவர்களை திகழடைய செய்யும் ஆண்டவரே மான அவர்கள் முகத்தை மூடும் அப்பொழுதுதான் அவர்கள் உமது பெயரை நாடுவார்கள் அவர்கள் என்றென்றும் வெட்கி கலங்குவார்களாக நாணமுற்று அழிந்து போவார்களாக ஆண்டவர் என்னும் பெயர் தாங்கும் உண்மை உலகனித்திலும் உன்னதரான உண்மை அவர்கள் அறிந்து கொள்வார்களாக Amen.